எம்மாடி அம்மா, என்னடி இது, ஒரு NECKLACE திருடுறதுக்கு இவ்வளவு பெரிய பிளானா? இந்த பிளானை பேசாம நீங்க வெளியே வந்து ஒரு படமா எடுத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மணி ஹெய்ஸ்டோட பயங்கரமான படமா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா நேத்து நைட்டு இந்த மாடர்ன் சினிமாஸ் இருக்காங்கல்ல, அதான் நம்ம விஜே பார்க்கான டீம், அந்த டீம் வந்து ரெட்ரோ டீம் கிட்ட இருக்க அந்த NECKLACE திருடுறதுக்கு பயங்கரமான ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காங்க. இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு சக்சஸ் ஆகாது. ஒருவேளை இந்த பிளானை அவங்க நடத்தினா கூட இந்த பிளான்ல பல பேருக்கு மூக்கு உடைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பிளானை போட்டு வச்சிருக்காங்க. நார்மலா ஒரு பத்து பேரை ஒரு ரூம்குள்ள போட்டு கதவை சாத்தினதுக்கே அந்த அளவுக்கு வரத்து வந்தாங்க. எப்படி பத்து பேரை வீட்டுக்குள்ள போட்டு அடைச்சு கதவை சாத்தலாம், இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, இது எவ்வளவு மோசமான ஒரு விஷயம் தெரியுமான்னு சொல்லிட்டு நேத்து அவ்வளவு சண்டையை போட்டாங்க. ஆனா நேத்து நைட்டு இவங்க போட்ட பிளான் எப்படி இருந்துச்சு தெரியுமா, அதை விட மோசமா இருந்துச்சு. ஒன் டு ஒன் சண்டை போடுற மாதிரி ஒரு பிளானை போட்டு வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நைட்டுக்குள்ள அந்த பிளான் வீட்டுக்குள்ள நடக்க வாய்ப்பு கிடையாது. நான் இப்போ வரத்துக்கு லைவ் பார்த்துட்டு தான் இருக்கேன். மணி ரெண்டரை ரெண்டரை வரத்துக்கு அந்த பிளான் அவங்க நிறைவேற்றவே இல்லை. பிளானை போட்டுக்கிட்டே இருக்காங்க, பிளானை போட்டுக்கிட்டே இருக்காங்க, போட்டுக்கிட்டே இருக்காங்க. தவிர அந்த பிளானை பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அந்த பிளானை பண்ணாங்கன்னா ஒண்ணு கூட்டமா சேர்ந்து தரமான செருப்படி வாங்கி மொத்தமா ஜெயிலுக்கு போவாங்க, இல்லைன்னா கூட்டமா சேர்ந்து மூக்கோட வாங்குவாங்க. ஏன்னா கண்டிப்பா இது வந்து சண்டையில போய் முடிஞ்சிடும், மாத்தி மாத்தி குத்திப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிளானை போட்டு வச்சிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள், என்ன மாதிரி பிளானை போட்டு வச்சிருக்காங்க, முக்கியமா அந்த பிளானை கொடுத்தது யாரு, அந்த பிளானுக்குள்ள நம்ம சாண்ட்ரா ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க பாருங்க. நான் ஆடி போயிட்டேன், அசந்து போயிட்டேன், புருஷனுக்கு ஆப்போசிட்ல இப்படி ஒரு பிளானா அப்படின்னு மாதிரி இருந்து என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத ஃபுல்லா சொல்றேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் தான் நமக்கான வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நேற்று உங்களுக்கே தெரியும், நம்ம ரெட்ரோ டீம் வந்து மாடர்ன் சினிமாஸ் கிட்ட இருந்து இந்த சங்கிலியை எடுத்துட்டாங்க. ஸோ NECKLACE எடுத்து நம்ம பிரஜன் அவர்கள் மேல கூரையில தூக்கி ஒளிச்சு போட்டாப்ல, ஓகேவா. அப்படி இருக்கும்போது சபரி அவர்களுமே NECKLACE எடுத்திருந்தாங்க, அதை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. சபரி வந்து ரெட்ரோ சினிமாஸ்க்கான NECKLACE ஆட்டையை போட்டிருந்தாங்க. பட் கடைசியில் பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, தம்பே குகைவாசி வெளியே வாப்பா, என்னப்பா குகைக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கியா, அந்த சங்கிலியை கொஞ்சம் எடுத்து அதில் வச்சுட்டு மூடிட்டு போய் ஜெயிலில் உட்காருப்பான்னு சொல்லிட்டு சபரிக்கு ஒரு செருப்படி கொடுத்துட்டாப்ல. ஏன்னா சபரியை பொறுத்த வரைக்கும் ரூல்ஸை பிரேக் பண்ணி தான் பண்ணாப்ல. கண்ணு முன்னாடி செயினை திருடக்கூடாது, கண்ணு முன்னாடியே போய் செயினை எடுத்துட்டு அதுக்கு ஒரு சீன் போட்டுட்டு இருந்தாப்ல. அதுக்கு பிக் பாஸ் ஒரு முடிவு வச்சுட்டாங்க. அப்போ ஜெயிலுக்கு ஒரு ஆள் போயாச்சு. அப்போ ஏழு பேர் தான் எங்க மாடர்ன் சினிமாஸ்ல இருக்காங்க. பட் இந்த ஏழு பேர் நேற்று நைட்டு உட்காந்து பிளான் போடுறாங்க. என்ன தெரியுமா, எல்லாரும் தூங்கட்டு, எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் அந்த டீம்ல ரெண்டு மூணு பேர் மட்டும்தான் முழிச்சு உட்கார்ந்து இருப்பாங்க. அப்படி முழிச்சிருக்கும் போது நம்ம எல்லாம் மொத்தமா போலாம். எப்படி நம்ம எல்லாம் மொத்தமா போயிட்டு ஆளுக்கு ஒரு பெட்ஷீட்டை கையில வச்சுப்போம். அப்படியே பெட்ஷீட்டோட போற மாதிரி போயிட்டு டக்கு டக்குன்னு ஆள் ஆளுக்கு ஒருத்தர் தலையில போட்டு மூடி யாரா ஒருத்தர் அந்த NECKLACE எடுத்துட்டு ஓடிருங்க, டப்புன்னு எங்கிட்டாச்சும் ஓடிருங்க, பாத்துக்கலாம், NECKLACE எடுத்துட்டு எங்கேயா ஓடி எங்கேயா வீசிருங்க, உங்களுக்கு தெரியாதுல யார் எடுத்தான்னு சொல்லிட்டு அப்படி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போடுறாங்க. இங்க எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு. நீங்க அந்த பெட்ஷீட்டோட நடந்து வரும்போது பக்கத்துல போகும்போதே கண்டுபிடிச்சிருவாங்க இவங்க ஏதோ பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது அங்க முக்காவாசி பேர் தூங்கிட்டாங்க. ஒரு மூணு பேர் மட்டும் தான் முழிச்சு உட்கார்ந்துருந்தாங்க. திவ்யா, பிரஜன், விக்ரம், இந்த மூணு பேர் மட்டும் தான் முழிச்சு உட்கார்ந்துருந்தாங்க. ஆனா இந்த மூணு பேரை நீங்க பொத்துனாலும் கண்டிப்பா கத்திடுவாங்க, கீழே படுத்திருக்கவங்க முழிச்சிருவாங்க.
அப்படி முழிக்கும் போது யார் அந்த செயின் எடுத்துட்டு ஓடுறாங்களோ கண்ணு முன்னாடி பாத்துருவாங்க. அப்படி நடந்தாலும் நீங்க அவுட் ஆயிருவீங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா உங்களால பெட்ஷீட்டை தூக்கி பக்கத்துல போயிட்டு பெட்ஷீட்டை வச்சு மூட முடியாது. அதுக்குள்ள கண்டிப்பா தட்டி கையை பிடிச்சி இழுத்து போட்டு மூக்குல ரெண்டு குத்து போட்டுருவாங்க. கண்டிப்பா அது சண்டையில தான் போய் முடியும். ஆனா சாண்ட்ரா விஜே பார்லாம் ரொம்ப போல்டா இருக்காங்க. இதை நம்ம கண்டிப்பா பண்ணி முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப போல்டா இருக்காங்க. முக்கியமா நம்ம வியானா வியானாலாம் ரொம்ப போல்டா இருக்காங்க. கண்டிப்பா முடிச்சிடலாம், நீங்க போர்வையை போட்டு மூட மட்டும் செய்யுங்க, நாங்க எடுத்துட்டு குடுகுடுன்னு ஓடிடுறோம்னு சொல்லிட்டு பக்காவா பிளான் போட்டு வச்சிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் வந்து சாண்ட்ரா எப்படி பிளான் போடுறாங்கன்னா, ரெண்டு மூணு பேரு பக்கத்துல போயிட்டு போர்வையை போட்டு மூடிடணும். முழிச்சு உட்கார்ந்துருக்கவங்க மேல போர்வையை போட்டு மூடிடுங்க. நாலஞ்சு பேர் மொத்தமா அந்த செயின்ல கையை வைங்க. அப்படி ஒரு நாலு பேர் மொத்தமா செயின்ல கை வைங்க. நீங்க ஆல்ரெடி இன்னொரு செயினையும் கையில வச்சுக்கோங்க. உங்களுக்கான செயின் ஏதாவது ஒரு ஆரத்தை எடுத்து கையில வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது அந்த செயினை கையில எடுத்து மாத்தி மாத்தி சும்மா செயினை குழப்பி ஆளாளுக்கு மாத்திக்கிட்டே இருங்க. அப்படி மாத்திக்கிட்டே இருக்கும்போது அந்த டீம் கன்ஃபியூஸ் ஆயிருவாங்க. யாருக்கிட்ட செயின் இருக்கு, யார் அந்த செயின் எடுத்தா அப்படிங்கிற விஷயத்துல கன்ஃபியூஸ் ஆயிருவாங்க. நம்ம வின் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் சும்மா செயினை தூக்கி டப்பு டப்புன்னு வெளியே வீசிருங்க, பாத்துக்கலாம், இப்படி நம்ம வின் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சாண்ட்ரா பக்காவான ஒரு பாயிண்ட கொடுக்குறாங்க. பட் எனக்கு என்னன்னா, நீங்க பக்கத்துல போக போகவே அவங்க உஷாராயிருவாங்க. அங்க ஒரு மூணு பேர் உட்கார்ந்துருக்காங்களா, பிரச்சனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொடூரமான ஆளு, திவ்யாவை பொறுத்த வரைக்கும் அதை விட கொடூரமான ஆளு, விக்ரம பொறுத்த வரைக்கும் அவன் தூக்கி இப்படி போட்டுருவான். ஆல்ரெடி பல நேரங்களை தூக்கி போட்டிருக்கான். சபரி கணினி யாரையுமே பார்க்காம தூக்கி போட்டிருக்கான். அப்படி இருக்கும்போது அவ்வளவு பெரிய உருவத்தை நீங்க எப்படி பெட்ஷீட் போட்டு மூடுவீங்க? இவங்களுக்கான பிளானு பெட்ஷீட் போட்டு மூட போறாங்களா, பெட்ஷீட் போட்டு மூடி அந்த செயின் எடுக்க போறாங்களா? இதுல ஒரு சில பேர் கீழே படுத்திருப்பாங்கல்ல, அவங்க மேலேயும் பெட்ஷீட் போட்டுருணுமா? இதுல வியானா என்ன சொல்றாங்கன்னா, ஆளாளுக்கு ஒவ்வொருத்தரை சூஸ் பண்ணி பெட்ஷீட்டை மேல போட்டுருங்க, நாங்க அந்த சாக்குல குறுக்க வந்து செயின் எடுத்துட்டு வெளியே ஓடி போய் எங்கேயா வீசிடுறோம்னு சொல்லிட்டு பிளானை போட்டிருக்காங்க. இங்க இந்த பக்கம் யார் யார் இருக்கா அப்படிங்கிறத பாத்துடலாம். ஃபர்ஸ்ட் பிளான் போட்டப்ப யாரெல்லாம் இருந்தா, அந்த பிளான் நடந்துட்டு இருக்கும்போது யாரெல்லாம் மட்டையானா அப்படிங்கிற விஷயத்த பாத்துடலாம். பிளான் போட்டுட்டு இருக்கும்போது ஏழு பேரும் இருந்தாங்க. வினோத் ஆகட்டும், எஃப்ஜி ஆகட்டும், விஜே பாரு, அப்புறம் நம்ம காமு மாமா, சாண்ட்ரா, அப்புறம் வியானா, அப்புறம் நம்ம ரம்யா, இந்த ஏழு பேருமே பிளான் போடும் போது இருந்தாங்க. இந்த ஏழு பேரும் பிளானை போட்டுட்டு தான் உட்கார்ந்துருந்தாங்க. ஆனா அந்த பிளானை போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படி தள்ளி போக தள்ளி போக அந்த பக்கம் எஃப்ஜே ஆ பிளான் போட்டில அந்த பெட்ஷீட்டை மூட போகும்போது நம்மகிட்ட சொல்லுங்க நான் முழிச்சு வரேன், அது வரைக்கும் கொஞ்சம் சொத்தம் உறங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் போய் உறங்கிட்டார். இந்த பக்கம் வினோத்தை பொறுத்த வரைக்கும் எங்க போனாருன்னே தெரியல. நானும் நைட்டு கேமரால தேடிட்டு இருக்கேன், ஆளை காணும், வினோத்தை காணும். மொத்தமே அங்க அஞ்சு பேர் தான் இருந்தாங்க. அந்த அஞ்சு பேர்லயுமே நம்ம ரம்யா என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்க போகும்போது சொல்லுங்க நான் எந்திரிச்சு வரேன்னு சொல்லிட்டு ரம்யாவும் தூங்கியாச்சு. ஓகேவா, ரம்யாவும் அந்த லிவிங் ஏரியால படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. மொத்தமே நாலு பேர் தான் இருக்காங்க. அந்த நாலு பேர் யாருன்னா சாண்ட்ரா, வியானா, காமு மாமா, விஜே பாரு. இந்த நாலு பேரும் போய் யாரை லாக் பண்ண போறாங்க? நாலு பேரும் நேற்று நைட்டு பிளான் போய்கிட்டே இருக்கு. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் அட்டாக் பண்ணிடலாம் அட்டாக் பண்ணிடலாம். ஏய் நீ நீ அவன் மேல போடு, நீ அவன் மேல போடு, காமு நீ விக்ரம லாக் பண்ணிக்கோ, பாரு நீ வந்து திவ்யா லாக் பண்ணிக்கோ, ஏ வியானா நீ வந்து பிரச்சனை லாக் பண்ணிக்கோ, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பிளான்லாம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா பிளான் நடந்த மாதிரி இல்ல. இதுக்கு பெட்ஷீட்லாம் ரெடி பண்ணியாச்சு. பெட்ஷீட்லாம் ரெடி பண்ணி பக்காவா எடுத்து லிவிங் ஏரியால அங்கங்கமா செட் பண்ணி வச்சாச்சு. ஆட்கள் அங்கங்க தான் சுத்திட்டு இருக்காங்க. ஆனா இவங்க எப்படி பெட்ஷீட் போடுவாங்க? இங்க எனக்கு அதுதான் கேள்வி. இதுல ஒரு வேளையா பெட்ஷீட்டே போட போட்டுமே நான் அப்படியே வச்சுக்கிறேன். டப்புன்னு நம்ம விக்ரம் சும்மா இருப்பாரா சொல்லுங்க? அவர் கண்டிப்பா எந்திரிச்சு ஒரு சுத்து சுத்துவாரு, கண்டிப்பா பக்கத்துல இருக்க ஆளை தள்ளி விட்டுருவாரு. அது மட்டும் இல்லாம ஒண்ணு செயின்ல அவரே கை வச்சுருவாரு, எவனா கை வைக்குமோ அவன் கையை பிடிச்சி இழுத்துருவாரு. என் ஏதாவது ஒண்ணு நடந்துரும், கண்டிப்பா அங்க நடக்கும். கடைசியில என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு பொண்ணு அந்த செயின் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. இங்க பிரஜனோ இல்லாட்டினா நம்ம விக்ரமோ யாரோ ஒருத்தர் அவங்க கையை பிடிச்சி இழுப்பாங்க. அது கடைசியில மேன் ஹேண்ட்லிங்னு வந்து நிக்க போகுது. அந்த மாதிரி தான் ஆக போகுது. எப்படி அந்த மாதிரி தான் ஆக போகுது. அவங்க அதுக்கு தான் ஐடியா போடுறாங்க. அந்த மாதிரி நடந்தா கூட அதை வச்சு சண்டையை போட்டு நம்ம செயின் எடுத்துட்டு போயிருவோம்னு சொல்லிட்டு பக்காவா பிளான் போட்டுட்டு இருக்காங்க. பட் என்ன பொறுத்த வரைக்கும் நடக்காது ப்ரோ. இப்போ நான் சிம்பிளா ஒரு தேரி சொல்றேனே, சும்மா சொல்றேன். இப்போ காம மாமா வந்து விக்ரமுக்கு போர்வை போட போறாரு. டப்புன்னு விக்ரம் வந்து இப்படி தள்ளி விட்டாரு. தள்ளி விட்டோன்னே ஃப்ரண்ட்ல வந்து சாண்ட்ராவும் போர்வை போட வராங்க. டப்புன்னு பிடிச்சி தள்ளுறாங்க பேர்ல மூஞ்ச பிடிச்சி தள்ளிட்டா என்ன ஆகும்? டாஸ்க் தானே. நீங்க போர்வை போட வரீங்க, நீங்க பிசிக்கலி ஹேண்டில் பண்றீங்க, அவனு பிசிக்கலி ஹேண்டில் பண்ணிட்டா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அப்படி இல்லையா? சாண்ட்ரா வந்து போர்வை தூக்கிட்டு பிரச்சனைக்கு நேரம் போடணுமா, டே புருஷா உன்னை கவுத்தாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி புருஷனை பொறுத்த வரைக்கும் நான் வந்து தனி விளையாட்டு போட்டோம் அப்படிங்கிறதுல கோவத்துல விளையாடிட்டு இருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு புருஷன் பிடிச்சி அடிச்சு போடுவாப்ல. சாண்ட்ராக்கு ஒத்தே அடி போ அங்கிட்டு, சும்மா என் விளையாட்டை கெடுக்க வரையான்னு சொல்லிட்டு கண்டிப்பா அடிச்சிருவாப்ல. எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த பிளானை மட்டும் அவங்க பக்காவா நடத்திட்டா கண்டிப்பா யாரா ஒருத்தருக்கு மூக்கு உடஞ்சிரும். கண்டிப்பா பண்ண முடியாது ப்ரோ. மூணு பேர் முழிச்சு உட்கார்ந்துருக்காங்க, ஓகேவா? விக்ரம், பிரஜன், திவ்யா மூணு பேர் பக்காவா முழிச்சு உட்கார்ந்துருக்காங்க. பக்கத்திலே பார்த்தா அந்த பக்கம் கனி, இந்த பக்கம் ஆதிரை, இந்த பக்கம் நம்ம சுபிக்ஷா, அந்த பக்கம் அரோரான்னு சொல்லிட்டு ஃபுல்லா அங்கதான் படுத்து கிடக்காங்க ப்ரோ. எல்லாம் அங்கதான் சுத்தி சுத்தி படுத்திருக்கு. அப்படி இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு சின்ன சத்தம் கேட்டாலும் கண்டிப்பா முழிச்சிருவாங்க. ஒரு சின்ன சத்தம் இல்ல, டப்புன்னு அதுல பக்கத்துல இருக்க அந்த இதெல்லாம் டம்மு டீம்னு மிதிச்சு ஒரு தள்ளு தள்ளினாலே எல்லாரும் முழிச்சிருவாங்க. கண்டிப்பா பண்ண முடியாது, பிளான் ஃபெயிலியர் ஆயிரும். அப்படி இருக்கும்போது இவங்க என்ன ஐடியால அந்த பிளானை போட்டாங்கன்னே தெரியல. இதுல கானா வினோத் எஃப்ஜே எல்லாம் இருக்கும்போது இந்த பிளானை போட்டா பரவாயில்ல, அந்த ரெண்டு கேஸ் எங்க போய் படுத்து தூங்கிட்டு இருக்குன்னே தெரியல. நல்லா ரெண்டு எங்கேயோ போய் படுத்து தூங்கிட்டு இருக்கு. மொத்தத்துல நைட்டுக்குள்ள இவங்க ஒண்ணு எடுக்க ட்ரை பண்ணி மூக்கோட வாங்குவாங்க. அப்படி இல்லைன்னா நைட்டு ஃபுல்லா எடுக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அப்படியே உட்காந்துருந்து உட்காந்துருந்து பார்த்து பார்த்து இவங்களே தூங்கிடுவாங்க. ஆல்ரெடி வியானா லைட்டா சொக்கியாச்சு, அந்த பக்கம் சாண்ட்ராக் லைட்டா அப்படியே இழுத்துட்டே போகுது. ஆனா நம்ம பாரு மட்டும் ரொம்ப ஸ்டெடியா இருக்காங்க. ஏன்னா பார்வை பொறுத்த வரைக்கும் காமு மாமா பக்கத்துல இருக்கனால பயங்கரமான எனர்ஜி கிடைச்சிருக்கு போல. ஏன்னா அப்பப்போ வெளியே வேற போயிட்டு அப்படியே மடியில படுக்க வச்சு உன் உதடுகளோ ஆ காந்த உதடுகள் அப்படின்னு மாதிரி கொஞ்சிட்டு கொஞ்சிட்டு வந்துடுறாங்க. ஸோ அவங்க ஒரு எனர்ஜியா இருக்காங்க. காமமா பாரு அவங்க ரெண்டு பேரும் எனர்ஜியா இருக்காங்க. மற்றபடி எல்லாமே கொஞ்சம் லோவா தான் இருக்கு. ஸோ என்ன வேணா நடக்கலாம். நான் கடைசியாக லைவ் பார்த்த வரத்துக்கு மணி ரெண்டரை, ஓகேவா? இப்போ நான் வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கேன்ல, ரெண்டரை இது வரத்துக்கு எடுக்கல. இது வரத்துக்கு பிளானை போட்டு சும்மா லிவிங் ஏரியால படுத்திருக்காங்களே தவிர எடுக்கவே இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். காலையில ஒரு வேளை எடுத்திருந்தாங்கன்னா இதுதான் பிளான். பெட்ஷீட்டை போட்டு எடுக்கிறதா தான் இருந்தாங்க. ஆனால் அந்த சங்கிலி எங்க தூக்கி வைக்கலாம்னு சொல்லி பிளான் போட்டாங்கன்னா ஒன்று வெளியே தூக்கி போட்டுடலாம், இல்லைன்னா சபரி கிட்ட கொடுத்து ஜெயிலில் ஒளிச்சு வச்சிடலாம், இல்லாட்டினா வெளியே இருக்க ஸ்கூட்டியில் ஒளிச்சு வைக்கலாம்னு சொல்லிட்டு பயங்கரமா பிளான் போட்டாங்க. அது மட்டும் பார்க்கணும். காலைல ஒருவேளை எடுத்திருந்தாங்கன்னா எங்க ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னு பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு எடுக்க ட்ரை பண்ணி ஒன்று பிசிக்கல் வயலன்ஸ் பண்ணி மொத்தமாக கேஸ் வாங்க போறாங்க, இல்லைன்னா எடுக்க ட்ரை பண்ணி மொக்க வாங்கி மொத்தமாக ஜெயிலுக்கு போக போறாங்க. இதான் நடக்க போகுது நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க இந்த பிளானை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.